இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் சாந்தி தியாகராஜன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. இதுல பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, ஊர்வசி, யோகி பாபு, கே.எஸ். ரவிக்குமார் என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
யூஸ்வலாக நான் சிம்பிளாக பேசிடுவேன். இங்கே வந்து பேசுகிறதுக்கு there's so much because today is a very emotional day for me. Andhagan is just not one film. ஒரு படம் நான் நடிக்கிற என்னோட கெரியரில் ஒரு படம் கிடையாது. It is more an emotion. It's part of my career in a very very, அதாவது இந்த படத்தில் எனக்கு ஒரு சூப்பர் கேரக்டர் கிடச்சிருக்கு, அந்த பர்ஃபார்மன்ஸ்னால எனக்கு படம் வரப்போகுது, அந்த எமோஷன் நான் சொல்லலை. It's my family. I earned the greatest relationship in my life, my godfather, I would say, Tyagarajan uncle. I love him so much. I love him so much. And Prashanth, I never knew that, ஏன்னா நான் சின்ன வயசில் வந்து நம்ம அந்த 90ஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அந்த ஸ்கூல் டைமில் தான் நான் ஹீரோயினாக வந்தேன். But one of the first heroes that you crush on அந்த ஏஜில், அந்த டீனேஜ் க்ரஷ் வந்து definitely Prashanth, definitely Prashanth. So but I never imagined, அது என்னன்னு தெரியல, there's something about Prashanth that Prashanth வந்து அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். You just don't want. I never imagined that I will have such a ஒரு அழகான நட்பு இந்த ஃபியூ இயர்ஸில் வந்து எனக்கு பிரசாந்த் கிட்ட கிடைச்சது வந்து I think it is most valuable. He is the most wonderful, wonderful boy who is turned into a man today. I am so proud of him. And அவரோட perseverance, genuinity, honesty, hard work, dedication. He learned everything from his father and he owes everything to him. Effortlessly he says, பரவாயில்லம்மா, அப்பா தான் போதும் போதும், எனக்கு இப்படி ஒரு அப்பா இருந்தா போதும். That is Prashanth and that is uncle. So இந்த படத்தில் வந்து most prestigious project, stellar star cast, technicians எல்லாமே டாப் நாச். இதில் எதுவுமே ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இதை ப்ரமோட் பண்ணணும்னு எனக்கு அவசியமும் தெரியல. இது தானாக ப்ரமோஷன் ஆகிடும், இது தானாக ரீச் ஆகிடும்.
It is going to be one of the biggest blockbusters. As a fan, as a person who saw, நான் வந்து அந்தாதூன் பார்த்தேன், அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜஸ்லையும் பார்த்தேன். பட் இங்கே வந்து அங்கிள் பண்ண பெரிய difference, of course in his making and star cast and technicians, compromise பண்ணவே இல்லை. ரவி சொல்லும் போது இல்லை, நீங்கள் சொன்னீங்க, என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து இது பிரசாந்த் படம், அங்கிள் பண்ணுறாரு, எதுவுமே தெரியாது. நான் போய் ஏதோ ஒரு படம் ரீமேக்குன்னாங்க, நான் படம் பார்க்கல, அது ஒரு காமெடியெலாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் படம் புக் ஆயிட்டேன். எல்லா படமும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி பிரசாந்த் படம்னா கொஞ்சம் அட்லீஸ்ட் அவர் அமௌண்ட்டு கேட்டிருக்கலாம், ஆனால் நான் கேட்கல. ஆஸ் யூஷுவல் வந்து நிக்கில் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் சிலது வரும், பர் டே பேமெண்ட்டு ஓகே அப்படின்ற மாதிரி. நான் கவலையப்படாமல் கேரக்டர் நல்லா இருந்தால் போதும், கதை கூட நான் கேட்கறது இல்லை. அப்போ எனக்கு அங்கிள் படம் தெரியாது. ஆனால் trust me, because I just said yes to the film when I knew it was uncle's film and I worked in the film. அங்கே பேமெண்ட் ஆஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி எவ்ரிடே பேமெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் டப்பிங் போனேன், திரும்பி எனக்கு டபுள் பேமெண்ட் கொடுத்தாரு. I don't think anybody has done that. That is something, it really means a lot. It's not that அவர்கிட்ட பணம் இருக்கு கொடுக்குறாரு, கிடையாது. He values people, he values talent. Somewhere he felt. அப்புறம் in this thing I also have to say one most memorable gift is this phone which I have now <laughs> almost for 2 years. நான் ஒரு டிராவலில் வந்து ஃபோன் தொலைச்சிட்டேன். பயங்கர டென்ஷன் ஆகி ஐயோ ஃபோன் போயிடுச்சே, முக்கியமான ஃபோனு நம்பர்லாம் போயிடுச்சு. கரெக்டாக அங்கிள் அப்போ எனக்கு அடிச்சாரு, அங்கிள் இருங்க அங்கிள், நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அங்கிள், என் ஃபோன் தொலைஞ்சிச்சு. நீ எங்கே இருக்க? அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் I got this 13 Pro Max. It's not the money, it is the thought. It is the thought. Who will do that? யாரு பண்ணுவாங்க? அன்பு வச்சுட்டா, மரியாதை வச்சுட்டா. I don't think I know anybody better than Prashanth and Thiagarajan uncle. So I wish the whole team all the best. Good comeback for Priya. Waiting to watch on screen and everybody. And ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்து யங் ஹீரோ பார்த்தது பிரசாந்த். ஓகே, நான் சொல்கிறது இந்த 80s கிட்ஸ்க்கு வந்து Prashanth, 80s 90s, and of course he goes on. But அதுக்கப்புறம் வந்து Prabhudeva came, Kadhalan. That was another thing. I was crushing on Prabhudeva big time and I wanted to act with him. அவர் கூட நடிக்கணுன்றதுக்காகவே நான் சினிமா ஒத்துக்கிட்டேன், நான் பிரபுவோட நடிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி நடந்தது தான் சந்திரலேகா. லாஸ்ட் மினிட்ல விஜய் ஆயிடுச்சு ஹீரோ. அண்ட் விஜய் Then Ajith, of course, good friends. So we all go long way back. எனக்கு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கிறனால சொல்கிறேன், just because not I want to make a statement. Vijay கிட்ட சொன்னேன், பிரபு மேலே அப்போது வந்து பிரபு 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 தேவா அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு டைம் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், no Vijay, you going to be the next super star. சத்தியமாக I told him, I'm sure he remembers it. He didn't believe in it. Of course உள்ளே இருந்திருக்கோம், பட் he didn't say, ஆ நிஜமாக சொல்கிறேன், நீ சும்மா சொல்கிற எல்லாம். பட் சத்தியமாக you know where he is today, Prabhu, Prashanth. I think it's time for the relay to happen. Life goes a full circle, 360. Vijay is into politics now. I want Prashanth back there as the superstar. Top star Prashanth. Love you. <laughs> Thank you.